ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் கொள்குறி வகை வினாக்களில் அஞ்சு கொஷின் கொடுத்துக்கிறாங்க, எட்டுலேருந்து பன்னிரெண்டு வரை. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தின் வெப்பநிலை கூட்டல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். வெப்பநிலை மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், பன்னிரெண்டு மணிக்கு வந்து கூட்டல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பன்னிரெண்டு மணிக்கு வெப்பநிலை நிலையில் சொல்லியிருக்காங்க கூட்டல் பதினெட்டு டிகிரி செல்சியஸ். அடுத்தது நமக்கு தேவையான வெப்பநிலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க, கழித்தல் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ். அப்போ இது எழுதுங்க, நமக்கு தேவையான வெப்பநிலை கழித்தல் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் இது ரெண்டுக்குமே வேறுபாடு பார்க்கலாம். அப்போ தானே எவ்வளோ ஒரு மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் குறையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தானே இதோட வேறுபாடு தெரிஞ்சால் தான் எவ்வளோ மணிலேருந்து குறையுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது வேறுபாடு வேறுபாடுனா கழிக்கணும். அப்போ பதினெட்டு டிகிரி செல்சியஸ் கழித்தல் மறுபடியும் இது என்னது, கழித்தல் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ். அப்போது பதி பதினெட்டு டிகிரி செல்சியஸ் கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். அப்போது பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ். அப்போ ரெண்டுமே கூட்டினீங்கன்னா எவ்வளோ, முப்பது டிகிரி செல்சியஸ்ன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் சொல்லியிருக்காங்களா, அப்போது மூணு டிகிரி செல்சியஸ் வெப்ப நிலை குறைய தேவையான நேரம் தேவையான நேரம் ஒரு மணின்னு சொல்கிறாங்க. ஒரு மணி நேரம் தேவை. அப்போது தர்ஃபோர் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்ப நிலை குறைய தேவையான தேவையான நேரம் பார்த்திங்கன்னா இந்த மூணு டிகிரி செல்சியஸால் நம்ம வகுத்திடணும். அப்போ முப்பது டிகிரி செல்சியஸ் பை மூணு டிகிரி செல்சியஸ். அப்போ மூணுனா இது பத்து முறை வரும். அப்போது ஆன்சர் என்ன வரும், கழிச்சு இது செல்சியஸ்க்கு கேன்சல் ஆகிடும். ஒரு மூணு மூணு பதிமூணு முப்பது, இப்போ பத்துன்னு வருது. அப்போ ஆன்சர் பத்து மணி. அப்போது தற்போதைய நேரம் அவங்க இது நண்பகல் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ தற்போதைய நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணின்னு சொல்லியிருக்காங்க. நண்பகல்னால் மதியம் பன்னிரெண்டு மணி. அப்போது பத்து மணி நேரத்திற்கு நேரத்திற்கு பின் நேரம் பிற்பகல். பிற்பகல்னால் நைட்டு பத்து மணின்னு சொல்கிறோம்ல, அது பிஎம்னு சொல்லுவாங்க. அதுதான் பிற்பகல் பத்து மணி. அப்போது தேர்ஃபோர் பிற்பகல் பத்து மணிக்கு வெப்பநிலை கழித்தல் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பிற்பகல் பத்து மணி. அப்போது இங்கே குத்துக்கிறாங்க நாலாவது ஆப்ஷனுங்களா, இதுதான் இதுக்கு கரெக்டான ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? குறை முழுவை விடையாக கொண்ட கணக்கை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா ஒன்றுத்துக்கு வந்து குறைனா கழித்தலில் வர ஆன்சர், அதுதான் இதுக்கு ஆன்சருன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இது கண்டுபிடிக்கணும். இது எல்லாமே பண்ணி கணக்கிட்டு பா பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் எது கரெக்டான ஆன்சர். அப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்குறாங்க? கழித்தல் ஒன்பது கூட்டல் கழித்தல் அஞ்சு கூட்டல் ஆறு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா ஃபஸ்ட் ரெண்டுமே சேர்த்துடலாம். அப்போ பாருங்கள், கழித்தல் ஒன்பது கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் அஞ்சுன்னு வரும். இது ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட்டல் ஆறு. அப்போ பாருங்கள், கழித்தல் கழித்தல்னா கழித்தலே தான், ஆனால் கூட்டின நம்பர்ஸை. அப்போ ஒன்பதும் அஞ்சு கூட்டிங்கன்னா பதினாலு கூட்டல் ஆறு. பெரிய நம்பரோட குறி கழி கழி கழிக்கணும், ஆனால் பெரிய நம்பர் குறியோட கழித்தல்னால் கழி பதினாலில் ஆறு போச்சுன்னா மீதி எட்டு. அப்போது இது கழித்தலில் வருதுங்களா ஆன்சர். அப்போ இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஆனால் நம்ம இதுக்கு எல்லாமே பார்த்துக்கலாம். பாருங்கள், இது கழித்தலில் வருதா கூட்டலில் வருதான்னு. அப்போ ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? பதினெட்டு கூட்டல் கழித்தல் பன்னிரெண்டு கழித்தல் ஆறு is equal to. அப்போ பாருங்கள், பதினெட்டு கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் பன்னிரெண்டு மறுபடியும் கழித்தல் ஆறு. அப்போது பதினெட்டில் பன்னிரெண்டு போச்சுன்னா ஆறு, இந்த கழித்தல் ஆறு அப்படியே வரும். அப்போது ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது இங்கே பூஜ்ஜியம்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் நாலு கூட்டல் ரெண்டு கூட்டல் பத்து. அப்போது கழித்தல் நாலு கூட்டல் ரெண்டு ப்ராக்கெட், அதுக்கப்புறம் கூட்டல் பத்து. அப்போ இது பாருங்கள், கழித்தல் நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு கூட்டல் பத்து அப்படியே வரும். பெரிய நம்பரோட குறி வந்து கூட்டல், அதனால் பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, அப்போ கூட்டல் எட்டுன்னு வரும்.
அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? பத்து கூட்டல் கழித்தல் நாலு கூட்டல் எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா பத்து கழித்தல் நாலு, கூட்டலும் கழித்தல்னால் கழித்தலே வரும். அதனால கழித்தல் நாலு எட்டு. அப்போ பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு கூட்டல் எட்டு. அப்போது எட்டும் நாலு கூட்டினீங்கன்னா பதினாலு. அப்போது இது பாருங்கள், எல்லாமே கூட்டல், இது மிகையும் கிடையாது குறையும் கிடையாது. பூஜ்ஜியம்னா நடுவில் வரும், அதனால் அது வராது. ஏன்னா அவங்க கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க? குறை முழுவை, குறைனா இது ஃபஸ்ட்டு தான் கேட்டுக்கிறாங்க, கழித்தலில் வந்திருக்கு. அப்போ இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், பத்தாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் பத்து கூட்டல் கூட்டல் ஏழு எவ்வளோன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், கழித்தல் பத்து கூட்டல் கூட்டல் ஏழு is equal to கழித்தல் பத்து அப்படியே இருக்கும். கூட்டல் கூட்டல்னாலே கூட்டல் தான். அப்போ கூட்டல் ஏழுன்னு வரும். அப்போது பத்தில் இது பாருங்கள், கழித்தல் கூட்டல்னால் கழிக்கணும். இது பெரிய நம்பர் கூடிய ஒரு குழினா கழித்தலே வரும். பத்தில் ஏழு போச்சுன்னா எவ்வளோ? மூணு. அப்போ ஆன்சர் என்ன வருது? கழித்தல் மூணு. அப்போ இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், பதினோராவது கொஷின், கழித்தல் எட்டு கூட்டல் பத்து கூட்டல் கழித்தல் ரெண்டு. அப்போது கழித்தல் எட்டு கூட்டல் பத்து கூட்டல் கழித்தல் ரெண்டு is equal to, அப்போ இது ரெண்டு பாருங்கள், கழித்தல் எட்டு கூட்டல் பத்து, இந்த கூட்டல் இந்த கழித்தல் ரெண்டு அப்படியே இருக்கட்டும். அப்போ பாருங்கள், இது கழித்தல் இருக்குது, இது கூட்டலில் இருக்குது. அப்போ பெரிய நம்பர் கூடி வந்து கூட்டலுங்களா, அப்போ கூட்டலில் வரும். ஆனால் கழிச்சுன்னா பத்தில் எட்டு போச்சுன்னா எவ்வளோ? ரெண்டு. இது கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் ரெண்டுன்னு வரும். அப்போது ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ? பூஜ்ஜியம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் தான். மூணாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க? இருபது கூட்டல் கழித்தல் ஒன்பது கூட்டல் ஒன்பது. பாருங்கள், இருபது கூட்டல் கழித்தல் ஒன்பது கூட்டல் ஒன்பது is equal to, இது பாருங்கள், இருபது கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் ஒன்பது, அதுக்கப்புறம் கூட்டல் ஒன்பது. அப்போ இருபதில் ஒன்பது போச்சுன்னா பதினொன்று, இந்த கூட்டல் ஒன்பது அப்படியே வரும். அப்போ பதினொன்று ஒன்பது கூட்டினீங்கன்னா இருபது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது அஞ்சு கொஷினுக்குமே ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். புரிஞ்சுதுங்களா?